உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் நவகிரக தோஷத்தை நீக்கும் நவதானியங்களை பற்றி அறிய இருக்கின்றோம். நவகிரகங்களை ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து எடுக்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டால் அந்தந்த கிரகங்களை வழிபட வேண்டும் என்பது கட்டாயம். நவகிரக தோஷங்களில் இருந்து விடுபட ஒவ்வொரு கிரகத்திற்குரிய தானியங்களை அந்தந்த கிரகத்திற்குரிய நாட்களில் சுண்டலாக செய்து படைத்து வழிபட்டால் அதை மற்றவர்களுக்கு தானமாகவும் வழங்கினால் நவகிரக தோஷம் தீரும். எந்தெந்த கிழமையில் எந்தெந்த நவதானியம் வைத்து வழிபட வேண்டும், இதனால் எந்தெந்த கிரகங்கள் மகிழ்ச்சி அடைகின்றது, அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி அறிந்து நவகிரக தோஷத்தில் இருந்து விடுபடுவோமா? சரி, முதலில் சூரியன். சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமை. கோதுமையால் தயாரித்த சுண்டலோ அல்லது உணவையோ படைத்து வணங்கினால் சூரிய பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் விலகும், அரசாங்க தொல்லை தீரும், கண் பார்வை வலுப்பெறும், அரசாங்க ஆதரவு கிடைக்கும். சந்திர பகவானுக்கு உகந்தது நெல். அதனால் அரிசியால் தயாரித்த உணவை படைத்து வணங்கினால் சந்திர தோஷம் நீங்கும். வாழ்நாள் முழுவதும் இன்னல்கள் ஏற்படாது. முகத்தில் தேஜஸ் கிடைக்கும். தேய்பிறையாக இல்லாமல் வாழ்க்கையே வளர்பிறையாக பிரகாசிக்கும். செவ்வாய் பகவானுக்கு உரியது துவாரை. இதனை படைத்து வணங்கினால் விபத்து, காயங்கள் போன்றவை தவிர்க்கலாம். திருமண தடை நீங்கும், சொத்து சேரும். புதனுக்குரியது பச்சை பயிறு. இந்த தானியத்தை வைத்து வணங்கினால் கல்வி தடை நீங்கும், பேச்சாற்றல் பெற முடியும், வணிகத்தில் வெற்றி பெறலாம், ஜோதிட கலையிலும் வெற்றி பெறலாம். குரு பகவானுக்கு உரியது முழு கடலை. கடலையை படைத்து வணங்கினால் மங்கள சுப காரியங்கள் சுலபமாக நடக்கும், மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், திருமணம் விரைவில் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தங்க நகை வியாபாரம் செய்பவர்கள் இதில் ஜொலிக்கலாம். சுக்கிர பகவானுக்கு உரியது மொச்சை. மொச்சையை படைத்து வணங்கினால் கலைகளில் வித்தகர்களாக திகழலாம். கலைத்துறையில் சாதிப்பார்கள். பணவரவு சுலபமாக அமையும், திருமணம் பாக்கியம் அமையும், எதிலும் வெற்றி கிடைக்கும். சனி பகவானுக்கு உரியது எள். எல்லை படைத்து வணங்கினால் எந்த தடையும் நீங்கும், தேவையில்லா விரோதம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், நோய் தீரும், ஆயுள் அதிகரிக்கும். ராகு பகவானுக்கு உரியது உளுந்து. உளுந்தை படைத்து வணங்கினால் நாகதோஷம் நீங்கும், முயற்சியில் வெற்றி கிடைக்கும். துர்கை அம்மனின் அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும். திடீர் பணக்காரன் ஆக்கும் தன்மை ராகு பகவானுக்கு உண்டு. கேளிகையில் பொருள் சேரும். சொகுசான வாழ்க்கை அமையும். கேது பகவானுக்கு உரியது கொள்ளு. கொள்ளு படைத்து வணங்கினால் வாட்டி வதைத்த நோய் தீரும். மருத்துவ செலவுகள் பெரிய அளவில் குறையும். மனதில் உற்சாகமும் தெம்பும் கிடைக்கும். விநாயக பெருமானின் அருள் கிடைக்க வழி பிறக்கும். கல்வி ஞானம் அதிகரிக்கும். பெயர் புகழ் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் வெற்றி தரும். உத்தியோகத்தில் உயர் அந்தஸ்து கிடைக்கும். திருமண தடையும் புத்திர பாக்கிய தடையும் நீங்கும். கௌரவமான வாழ்க்கை அமையும். சரி, எந்தெந்த கிழமையில் எந்தெந்த நவகிரக பகவானை வணங்க வேண்டும், எந்த தானியம் வைத்து வணங்க வேண்டும், அதனால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொண்டு இருப்பீர்கள். அதே போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.